சிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரை போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் அனைத்து ஆன்மீக அன்பர்கள் இருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனி அன்பு கலந்த வணக்கங்கள் நம்ம தொடர்ச்சியாக மாத பழங்கு பாட்டு வரும் அதில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய மாதம் ஆகஸ்ட் மாதம் ஆகஸ்ட் மாதம் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து இந்த எல்லா ராசி காரர்களுமே ஒரு மிகச்சிறந்த பலன் நன்மையை செய்ய இருக்குது வாழ்க்கையில் தரும் பலன்களை செய்ய இருக்குது எல்லா ராசிக்காரங்களும் ஐயோ என்ன பண்ணுன்னு தெரியலையே ஏன்னா அந்த ஆகஸ்ட் வந்து ஆடி மாதமும் கலந்து வரும் ஆவணி மாதமும் வரும் ஸோ அதனால் அந்த ஆடி மாதம் வந்து பார்த்திங்கன்னா எந்த சுபகாரியம் பண்ண மாட்டாங்க ஆனால் அதில் ஆவணி மாதம் பண்ணுவாங்க ஸோ இந்த நம்ம போகிற ஆகஸ்ட் மாதம் பழங்கள் பார்த்தீங்கன்னா ஆடி பதினஞ்சு மேலே தான் வருது ஸோ ஆவணி மாதமும் என்ட்ரி ஆகிரும் அப்போ நம்ம சொல்லக்கூடிய பழங்கள் கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடக்கும் நம்ம சொல்லி பழங்கள் அனைத்துமே என்ன சாமி ஆடி மாதம் வருது அப்படி ஆடி மாதம் தெய்வ வழிபாடு உட்கார்ந்த மாதம் சரிங்களா பொதுவாக ஏன் சொல்கிறேன்னா ஆடி மாதம் தான் வந்து முன்னோர்களின் ஆசீர்வாதம் பெற்ற மாதம் ஆடி மாதம் தான் கோயில் குழந்தை வழிபாடு இதெல்லாம் செய்வாங்க சரிங்களா குழந்தை வழிபாடு செய்கிறது எதுக்காக அப்படின்னா காக்கும் தெய்வங்கள் காவல் தெய்வங்களுக்கு கண்டிப்பாக உகந்த மாதம் இந்த ஆடி மாதம் ஏன்னா கட்டை ஊட்டு உங்கக்கூடிய மாதம் நம்ம இறந்த முன்னோர்கள் வந்து திரும்பி நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய மாதம் இந்த ஆடி மாதம் அந்த ஆடி மாதம் தான் அதுதான் நம்ம வந்து ஆடி மாதத்தில் கோயிலில் வந்து அவங்க குலதெய்வ வழிபாடு முறைப்படி செய்கிறோம் சரிங்களா அப்போ அந்த செய்கிற ஒவ்வொரு முறையிலையுமே வந்து ஒரு சிறப்பு இருக்குது அப்போ நம்ம செய்யும்பொழுது தான் நம்ம அந்த அந்த முன்னோர்கள் என்னொன்று நமக்கு ஆசையை வழங்குவாங்க அதனால் கண்டிப்பாக ஆடி மாதம் அவங்க குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க என்ன முறையில் நீங்கள் செய்வீங்களோ என்ன படைப்பீங்களோ அதை நீங்கள் படைச்சிருங்க நீங்கள் படைத்து விட்டால் அனைத்தும் பிரசாதம் தான் சரிங்களா அதுவும் அவங்க அவங்களுடைய குலதெய்வ வழிபாடு முறைப்படி செஞ்சுக்கோங்க கண்டிப்பாக உங்கள் கிராம தெய்வமோ உங்கள் குலதெய்வமோ உங்களுடைய பட்டவனோ எதுவாக இருந்தாலும் உங்களை காக்கும் சரியா அதே போல் இந்த நம்ம இது வந்து நான் ஒரு எதுக்காக ஆடி மாதம் சொன்னோம்னா நம்ம அந்த விஷயத்தை பேசிட்டோம் இப்போது இந்த ஆகஸ்ட் மாத பலனில் வந்து நம்ம எந்த ராசிக்கு பார்க்க போகிறோம் ராசிக்கு பார்க்க போகிறோம் சரிங்களா விருச்சை ராசிக்கு பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்மளுடைய வீடு நம்ம சேனல் மூணு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் ஆல் ஆங்குன ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க அதே போல் நம்முடைய வீடியோ முழுமையாக பாருங்கள் ஏன்னா நம்ம கடைசியில் லக்கணம் பலனும் நட்சத்திர பலனும் போடுறோம் அப்போ தான் நீங்கள் முழுமையான பலன் முடியும் நம்ம பரிகாரங்களும் சொல்கிறோம் நட்சத்திர பரிகாரம் சரிங்களா அதனால் அது முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் பொதுவாக அந்த விருச்சக ராசிக்கு ஆகஸ்ட் மாதம் எப்படினு பார்ப்போம் பொதுவாக அந்த விருச்சக ராசிக்காரங்க எப்பவுமே எப்பவுமே வந்து ஒரு குறிக்கோளாக இருக்கக்கூடியவங்க எவ்வளோ கொடுத்தாலும் ஒருத்தங்கிட்ட ஒரு பத்து ரூபா கொடுத்தோம்னா சரி போதும் அவங்களுக்கு எவ்வளோ வேணும் எவ்வளோ கொடுத்தாலும் இன்னும் சம்பாதிக்கணும் அப்படின்னு என்ன கொண்டவங்க அந்த விருச்சக ராசி அன்பர்கள் எதையுமே அளவு கடந்து என்னக்கூடிய அதிக கற்பனை வளம் முந்தவங்க அதிகமாக என்ன கற்பனையிலே இருப்பாங்க அத்தகைய கரங்க ராசி அன்புகள் அதிக காம எண்ணங்கள் இருக்கக்கூடிய ராசியும் விருச்சக ராசி தான் சரிங்களா அது அந்த விருச்சக ராசிக்கு அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத கிரலி பார்த்தீங்கன்னா ராசிக்கு நான்கில் சனி வக்ரமாக இருக்கார் ஐந்தில் ராகு இருக்கிறார் ஏழாம் மாதத்தில் குரு செவ்வாய் இருக்காங்க ஒம்போதில் பார்த்தீங்கன்னா புதன சூரியன் இருக்காங்க பத்தில் சுக்கரன் இருக்கார் பதினொன்றில் கேது இருக்கார் அப்போதான் அந்த கோல் சாரம் பார்க்கும்பொழுதும் அந்த கிரகங்களுடைய அமைப்பு மட்டும் பார்க்கக்கூடாது அந்த கிரகங்கள் எந்த ஒரு நட்சத்திர காலில் நிற்கிது அதாவது எந்த சாரம் வாங்கியிருக்குன்னு பார்க்கணும் ஏன்னா அவங்க சொல்றதான் அந்த சா கிரகங்களே கேட்கும் அப்போது அந்த அப்படி சொல்லும்போது தான் பலன்கள் ஓரளவு நமக்கு என்ன கரெக்டாக வரும் இப்போ உங்கள் ராசி செவ்வாய் பகவான் ஏழில் அமர்ந்திருக்கார் குரு பவானு அப்போ செவ்வாய் வாங்கியிருக்க சாரம் பார்த்தீங்கன்னா சந்திரஞ்சாரம் வாங்கியிருக்காரு குரு வந்து செவ்வாய்ச்சாரம் வாங்கியிருக்கார் அப்போ உங்களுக்கு குரு பகவான் பாத்தீங்கன்னா ரெண்டுக்கும் ஐந்து கூடியவர் செவ்வாய் உங்களுக்கு ராசிக்கும் ஆறு சரிங்களா அவங்க என்ன பண்ணாங்க ஏழில் உட்காந்துக்கப்போ இந்த மாதம் உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்தில் விருச்சக ராசி அன்புகளுக்கு யாராக இருந்தாலும் சரி திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறுங்க தொழில் விஷயங்களில் பார்ட்னர்ஷிப்பு புதிதாக அமைவாங்க அசியடை பணியாளர்கள் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க அல்லது ஸ்கூலில் வேலை பார்க்கக்கூடியவங்க டீச்சர்ஸ் வாத்தியார் இந்த மாதிரி விடுவாங்க பேங்கில் வேலை பார்க்கக்கூடியவங்க அப்படின்னா ஊரில் மதிப்பிக்க தலைவராக இருக்கக்கூடியவங்க அரசு பண்ணியிருக்கக்கூடியவங்க இவங்கள்லாம் ஒரு பார்ட்னர்ஷிப்பாக அமைவாங்க ஒன்று அதே போல் சுக்ரன் வந்து உங்களுக்கு என்ன பண்ணுறார் பத்தில் இருக்கா களத்தில் அவர் சூரியன் சாரமாக இருக்கார் அப்போ கண்டிப்பாக மனைவி வந்தவுடன் வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும் இந்த மாதம் நீங்கள் வந்து திருமணம் சார்ந்த விஷயங்களை முன்னெடுத்திங்கன்னா அதாவது வர வரும்போது முன்னெடுத்து ஆவணி மாதத்தில் திருமணம் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும் மனைவி வந்ததுக்கப்புறம் வேலை வாய்ப்பு பிஸ்னஸ் தொடங்கும் எல்லா விஷயமும் அமையும் ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா ஏழில் வந்து குரு செவ்வாய் இரு கிரகங்கள் சேர்ந்தால் அது வந்து குருமங்கள யோகம் குருமங்கல யோகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அப்போ அந்த குருமங்கல யோகம் கண்டிப்பாக உங்களுக்கு அமைய போதுங்க மண்ணு மனை சார்ந்தோ குழந்தைகள் சார்ந்தோ இல்லை பணம் சார்ந்தோ நகை சார்ந்தோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு செல்வ செழிப்பு ஏற்பட போகிறது அதன் மூலமாக உங்களுக்கு அதாவது அதன் மூலமாக உங்களுக்கு புகழ் கௌரவம் எல்லாம் கிடைக்கும் இதுதான் குருமங்களை யோகம் சொல்லுவோம் அப்போ மண்மனை சார்ந்த விஷயம் வந்தாலும் கண்டிப்பாக வாங்கி போடுங்க திருமணம் சார்ந்த விஷயங்களை முன்னெடுங்க கண்டிப்பாக கிடைக்கும் இப்போ இந்த மாதத்தில் இந்த மாப்பிள்ளையே அதாவது திருமணம் வைக்கக்கூடிய ஆணாக இருந்தால் பெண்ணை தேடி போயிடுவாங்க பெண்ணாக இருந்தால் ஆணை தேடி போகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க விருப்ப திருமணம் நடைபெறவு கூட அதிக வாய்ப்புகள் இருக்குது ஏன்னா பதினொன்றாம் பாகத்தில் ஏது இருந்தால் கூட பதினாம் அதிபதி உங்களுக்கு என்ன ஒன்று பாக்கிய சாதத்தில அமர்ந்திருக்கனால கண்டிப்பா திருமணம் லவ் லவ் மேரேஜ் அண்ட் லவ் அண்ட் அரேஞ்ச் மேரேஜ் எல்லா விஷயமும் உங்களுக்கு கண்டிப்பா திருமணம் சார்ந்த விஷயத்துல நடைபெறும் சரிங்களா அதே போல ஐந்தில் ராகு அப்போது கண்டிப்பாக உழைப்பில்லாத வருமானம் உண்டு சரிங்களா உழைக்காத வருமானம் கண்டிப்பாக உண்டு ஐந்தில் ராகு இருக்கும்பொழுது கண்டிப்பாக குழந்தைகள் கல்விக்காகவோ வேலை வாய்ப்போ விளையாட செல்லக்கூடிய அமைப்பும் உண்டுங்க ஐந்தில் ராகு இருக்கும்பொழுது உங்களுக்கு குல குலதெய்வ வழிபாடு செய்வீங்க குலதெய்வத்துக்கு கோயில் கட்டுவீங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடைபெறுங்க ஏன்னால் பதவியில் கீது இருக்கும்போது மாதிரி விஷயங்களும் நடைபெறும் அதே போல் ஒம்போல சூரிய புதன் புத ஆதித்ய யோகம் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன படிப்பு மூலமாக யோகம் கிடைக்கும் படித்த பே படிப்புக்கு வேலை கிடைக்கும் யோகங்கிறது கல்வியிலே சிறந்து விழுங்குவீங்க அரசு நிலங்கள் டெண்டர் எடுப்பீங்க அதே போல் அரசாங்கத்துக்கு என்ன என்ன பண்ணுவீங்க ஆதாயம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்பாவுக்கு ஒரு ஒரு அரசு வேலையோ தந்தைக்கு அரசு வேலையோ இல்லை மகனுக்கு அரசு வேலையோ ஏதோ அரசு வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அதே போல் பத்தில் சுக்ரன்ருக்கான சிம்ம வீட்டில் இருக்கனால வண்டி வாகனங்கள் எஸ்டாக ஒன்று வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது ட்ராவல்ஸ் வச்சுருக்கவங்களுக்கும் கண்டிப்பாக வண்டி வாகனமாக யோகங்கள் கண்டிப்பாக இருக்குங்க நம்ம இது சொல்கிறது எல்லாமே பொதுவான பலன்கள் உங்களுடைய சொந்த ஒவ்வொருத்தவங்களுக்கும் சுய ஜாதகம் இருக்குது லக்கணங்கிறது உயிர் சந்தங்கிறது உடல் அதை பார்த்துக்கோங்க தசா புத்தி நல்ல நேரம் அப்போ தசா யார் புத்திநாதன் யாருன்னு பார்த்துக்கிட்டு செயல்படுங்க கண்டிப்பாக ஒரு வழிகாட்டத்தை விட செயல்படுங்க எல்லா விஷயமும் சக்ஸஸ் ஆகுங்க அதே போல் நம்ம லக்கண பலன்னு சொல்லணும்னு சொல்லியிருந்தோம் லக்கண ப விருட்சலக்கணத்தில் பிறந்தோம் யாராக இருந்தாலும் சரிங்க ஏன்னா உங்கள் விருட்சகலக்கணத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆட்சி பெறுவார் சரிங்களா செவ்வாய் ஆட்சி பெறுகிறார் அப்போ கண்டிப்பாக விருட்சகலக்கணத்தில் பிறந்தவ யாராக இருந்தாலும் சரி லக்கணாதிபதி செவ்வாய்க்காக வருவதனால கண்டிப்பாக உங்களுக்கு மண்மனை சார்ந்த யோகங்கள் எப்பவுமே இருக்கும் மண்மனை சார்ந்த பிறந்தவொடனே மண்மனையெல்லாம் இருக்குதுங்க சரிங்களா அது தாய் தந்தை இதில் வந்து பார்த்தீங்கன்னா தாயோடு சிறந்த மன மனக்கசப்புகள் தாயோட சிறந்த உறவு ஒரு உறவு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாதிக்கப்படும் விருச்சலத்தில் பிறந்தவங்களுக்கு சரிங்களா பொதுவான பலன் சொல்லிக்கிட்டு இருக்கேன் சரிங்களா அதே போல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிறந்த உடனே வீடு அமைப்பு இந்த விருச்சல இலக்கணத்துக்கு உண்டு அதே விருச்சை இலக்கணத்தில் பிறந்தவங்க யாராக இருந்தாலும் சரி அவங்க வந்து கொஞ்சம் வீர தீரமான செயல்களில் செயல்படுவாங்க அதிக கோவப்படுவாங்க அதே போல் இவங்க ராசிக்கு உரிச்ச லக்கணத்துக்கு பதிவு ரெண்டாம் அதிபதியாக குரு வருவதனால ரெண்டுக்கு ஐந்து குரு வரனால கண்டிப்பாக பிறந்தவங்க கொஞ்சம் காசு பண்ணத்துக்கு முடைய இருக்காதுங்க வருமானத்துக்கு வந்து குறைவு இருக்காது அதுலேயும் பார்த்தீங்கன்னா மூணு நாளுக்கு முயற்சிக்கும் இதுக்கும் வரனால கண்டிப்பாக சனியும் நல்லவரு தான் சனியும் செய்ய மாட்டார் ஐந்துக்கு சொல்லியாச்சு ஆறு அதே போல் ஆறாம் பகமானால் அதிகமாக கடன் வாங்குவீர்கள் விருச்சக்கடலில் பிறந்தவங்க அதே ஏழாம் அதிபதியாக சுக்கரம் வருவதால் ஆடம்பர வாழ்க்கை குறைவு இருக்காது ஆடம்பரமாக செலவு செய்வீங்க அதாவது மனைவி மனைவி வந்து அழகான ஒரு மனைவியாக அமைவார்கள் சரிங்களா வரக்கூடிய மனைவி வந்து பணகாசு வசதியோடு வருவாங்க சரியா அதே போல் எட்டாம் அதிபதியாக புதனும் பதினாமதி புதனும் வருவதால் கண்டிப்பாக திரி அஷ்டம் திரி லாபம் ஒரு இதெல்லாம் உங்களுக்கு உண்டுங்க சரிங்களா அதாவது சொத்து பத்து விஷயத்தில் உங்களுக்கு ஃபேட்டாகக்கூடிய வாய்ப்புகள் இது மாதிரி திரி யோகம் உங்களுக்கு உண்டு அதில் ஒன்பதாம் அதிபதியாக சந்திரன் வருவதனால கண்டிப்பாக உங்களுக்கு தந்தை வழி மூலமாக ஆதாயம் கிடைக்கும் அதே போல் பத்தாம் தேதியாக சூரியன் வருவதால் தொழில் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் அதை வந்து என்ன பத்து பேர் வச்சு வேலை வாங்குகிற அமைப்பு கண்டிப்பாக உங்களுக்கு உண்டுங்க அதே போல் உங்களுக்கு பன்னெண்டாம் அதிபதியாக சுக்கரனால திருமணம் சார்ந்த பிறகு குழந்தை பாக்கியம்லாம் கை கூடி வரும் குழந்தை பாக்கியத்துக்குலாம் குறைவு இருக்காதுங்க அதனால் விருட்சிகளாகணமும் ராசியாக இருந்தாலும் இது பொதுவான பலன்கள் சரிங்களா போல் இந்த மாதமும் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும் அதேபோல் நட்சத்திரம் பார்த்திங்கன்னா விசாகம் நாலாம் பாதம் ஒருபோது விசாகம் அனுசம் கேட்டை சரிங்களா இப்போது விசாகம் ஒன்றாம் பாதம் அனுச நாலு பாதம் கேட்ட நாலு பாதம் இந்த விரச்சை ராசியில் இருக்குது விசாக பொறுத்த வரைக்கும் முருகப்பரம் வழிபாடு செய்யுங்க அப்போ தான் உங்களுக்கு வாழ்க்கையில் கூடிய எல்லா பிரச்சனையும் தெரியாதுன்னா இப்போ விசாகத்துக்கு நல்லா தான் இருக்குது விசாகாச்சலக்காரர்களுக்கு கண்டிப்பாக திரும்ப சார்ந்த விஷயங்கள் வந்து சுபமான ஒரு பலனை செய்யாத இருக்குது அதனால் முருக வழிபாடு செய்யுங்க அதே அனுசமக்காரர்கள் வந்து உடல்நிலை சற்று கவனமாக கொள்ளும் உடல்நிலைக்கு உடல்நிலை வந்து சற்று என்ன பண்ணணும் கோணமாக நம்ம கையாளணும் அப்போ தான் உங்களுக்கு அதுக்காக என்ன பண்ணால் காலப்பயிர் வழிபாடு செய்யுங்க உடல்நிலை கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படும் அதே போல் கேட்ட கண்டிப்பாக உங்களுக்கு பிஸ்னஸ் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது நீங்கள் நீங்கள் வழிபடுறது பெருமாள் வழிபாடு செய்யுங்க சரிங்களா மகாவிஷ்ணு பெருமாள் வழிபாடு செய்யுங்க கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் பண காசு விஷயமா இருந்தாலும் சரி எந்த பிரச்சனையாலும் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும் ஸோ நான் சொல்லக்கூடிய பரிகாரங்கள் அனைத்துமே வந்து நீங்கள் செய்யுங்க இப்போ நட்சத்திர பலனை எடுத்தீங்கன்னா நம்ம தனியாக ஒரு வீடியோ போடுறோம் அது நிறையா விஷயம் நம்ம சொல்கிறது அஞ்சு வருஷம் தான் இது வந்து பொதுவாக ஒரு அனுசநச்சரமா அது நாலு பாதம் இருக்குது நம்ம முப்பது தான் சொல்லியிருக்கோம் ஒவ்வொரு பாதத்துக்கும் சொன்னோம்னா ஒவ்வொரு பாதம் ஒரு தெய்வம் இருக்குது ஒவ்வொரு ரசத்துக்கும் ஒரு பலன் இருக்குது சரிங்களா இப்போ நம்ம சொல்லக்கூடிய பலன் பொதுவாக இதை செஞ்சாலே உங்களுக்கு ஓரளவு எல்லாமே சரியாயிடும் நம்ம தனிப்பட்ட முறையில் நமக்கு இப்போ வேலைப்பட்ட ஒரு வீடியோ போடுவோம் அதுவரை நான் அது வரைக்கும் இந்த சொன்ன பரியாதம் செய்யுங்க வாழ்க்கையில் ருச்சராசி என்பது அனைத்து ஏற்றத்தையும் நீங்கள் வந்து வாழ்க்கையில் பெறுவீங்க